ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ மார்ஸ் பக்கத்தில் நடக்கிற மர்மமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் மனுஷங்களால் மட்டும் ஆபத்து இருக்காது, பல வகையான முதலை மற்றும் இந்த மாதிரி கொடிய விலங்குகளும் இருக்கும். அதோடு சேர்த்து அதை விட பயங்கரமான அமானுஷ்யங்களும் இந்த இடத்துல இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே நடக்கிற விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இரவாகிற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த இரவு நேரம் கரெக்டாக வர இந்த மேப்பில் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். இந்த இடத்துல ஒரு அலுவலர் கிட்டுச்சு. கிட்ட போனால் அங்கே வெள்ளை நிறத்தில் உடை அணிந்த ஒரு பெண் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே இருந்தா.
I'm not gonna hurt you.
அவகிட்ட நான் பேச போனேன். நான் அந்த பெண்கிட்ட பேச போகையில் என்னை கத்தியால் குத்திட்டு அந்த இடத்த விட்டு ஓடுனா. சுற்றி முற்றி பார்த்தா அந்த புதகுழியில இருந்த மனிதர்கள் எந்திரிச்சு வந்து என்னை தாக்க ஆரம்பித்தாங்க. அங்கே இருக்கிற எல்லாத்தையும் நான் கொன்று வீழ்த்த அந்த இடத்துல இருக்க எல்லாருமே இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க யார், எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல. என்னை தாக்கிட்டு போன அந்த பெண்மணி கூட எங்கே போனான்னு தெரில. அவங்க எந்த இடத்துல பதுங்கியிருக்காங்கங்கிறதே தெரியல. ஏன்னா திடீர்னு அவங்க மணல்லேருந்து எந்திரிச்சு வராங்க. மேலும் இந்த விஷயத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதே நேரத்தில் விடியவும் ஆரம்பிச்சிருச்சு. மறுநாள் இரவு வரைக்கும் நான் காத்திருக்க வேண்டியதாக போச்சு. அடுத்த நாள் பொழுது அடையலை அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே நான் பார்க்க ஒரு யாரோ ஒருத்தர் கேம்ப் போட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட நான் போய் பேச அந்த பெரியவர், இந்த இடம் வந்து நைட் ஃபோக் சொந்தமான இடம், அவங்க தான் இந்த
Something? This night folk country.
Night folk.
இடத்து ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
I can look after myself.
அதுலேருந்து எனக்கு தெரிய வருது, என்னை நேற்று தாக்குனவங்க நைட் Folk கேங்கை சேர்ந்தவங்க தாங்க.
<laughs> Okay.
Night.
மேலும் அந்த கொள்ளை கும்பல் இந்த பெரியவரோட இடத்த ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்கன்னு அவர் சொன்னார்.
It's night folk. And I would, it's just they on my property.
எப்படியோ அவர் நைட் ஃபோக்கிட்டேருந்து தப்பிச்சிருக்காரு உயிரோட. அதனால் இந்த இடத்துல கேம்ப் போட்டிருக்காரு.
Hey, w- would you help me uh, get 'em off?
அவர் என்கிட்ட உதவி கேட்டார். எனக்கு உதவி செஞ்சு என்னோடய நிலத்தை நீ மீட்டெடுக்க உதவுனேனா நான் உனக்கு சன்மானம் தரேன்னு சொன்னார்.
I, I pay you for your troubles.
மேலே அந்த முதியவருக்கு நான் உதவி செய்ய ஒத்துக்க அவர் நைட் ஃபோக் இருக்கிற இடத்துக்கு என்னை கூட்டு போக ஆரம்பித்தார்.
Folk.
அவங்க ரொம்ப கொடூரமான அனிமல்ஸ்.
Oh, they bad people.
அது மட்டும் இல்லாமல் அந்த நைட் ஃபோக் பேசி நான் கேட்டதே இல்லை, மற்றவங்களும் யாரும் கேட்டதாக நான் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொன்னார்.
Bad folk. Animals, a lot of them. You know, I ain't never heard no night folk speak.
அந்த நைட் ஃபோக் இருக்கிற இடத்த நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு போயிட்டுருக்கையில அங்கே ஒரு மரத்தில் ஒரு பிணம் கட்டப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு அந்த முதியவர் சொன்னார், இது அவங்களோட வேலை தான், அவங்க தான் இப்படி கொலை செஞ்சு இந்த பிணத்தை இப்படி தொங்க விட்டுருக்காங்கன்னு என்கிட்ட சொன்னார்.
Oh, hell. Look at that. He fresh.
மேலும் இந்த பிணம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கொல்லப்பட்ட மாதிரி இருக்குது, கண்டிப்பாக அவங்க இந்த இடத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
You see what I mean? This night folk work. Uh,
சரியா அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஆளும் கொலை செய்யப்பட்டிருந்தார்.
didn't deserve this.
அவர் இந்த முதியவருக்கு தெரிஞ்சவர்னு வேறு என்கிட்ட சொன்னார்.
Now, come on.
கண்டிப்பாக அந்த நைட் ஃபோக்கை தடுத்தே நிறுத்தணும்னு ஒரு இதாக போனார்.
Uh, more damn bats. Slow down. Hey, hey. That fella on the tree been here for years.
அதன் பின்னர் நாங்கள் நைட் folk இருக்கிற இடத்த நாங்கள் கண்டுபிடிக்க அந்த பெரியவர் விளக்கு அணைச்சிரு, இல்லைன்னா நம்ம அவங்கக்கிட்ட மாட்டிக்கிடுவோம்னு சொன்னார்.
Lamps out.
நான் அந்த விளக்கை அணைச்சிட்டு அந்த அவங்கள தேடி அந்த இடத்துக்கு நாங்கள் போக அந்த இடத்துல பார்த்தா அந்த முதியவரோட வீட்டை அந்த நைட் ஃபோக் ஆக்கிரமிச்சிருந்தாங்க.
They might not speak. Oh.
அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பல பிணங்கள் குமிக்கப்பட்டிருந்து கிடந்துச்சு. நானும் அந்த பெரியவரும் தந்திரமாக செயல்பட்டு சத்தமே வராமல் அங்கே இருக்கிற நைட் ஃபோக்களை வில்லு மூலமாக கொலை செஞ்சு அங்கே இருக்கிறவங்கள கிளியர் பண்ணோம்.
ஒரு வழியாக அங்கே இருக்கிறவங்களாம் கொன்னுட்டு அந்த இடத்த கைப்பற்ற நான் வேகமாக போய் அந்த பெரியவரை பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ தான் எனக்கு தெரிய வருது, இன்னும் நிறைய நைட் ஃபோக்ஸ் இந்த இடத்த சுற்றி இருக்காங்க, அவங்க தாக்க வராங்கன்னு அந்த பெரியவர் சொன்னார். நானும் முடிவு பண்ணேன், இன்னும் ஓடி ஒன்றுமே பண்ண முடியாது, துப்பாக்கி எடுத்து போராடணும்னு நான் முடிவு பண்ணேன். அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு நான் நைட் ஃபோக்ஸுக்காக வெயிட் பண்ணேன். அவங்க ஒரு ஒருத்தராக வர நான் சுட்டு வீழ்த்திட்டு இருந்தேன் அவங்கள. அவங்க நவீன துப்பாக்கியை பயன்படுத்தாமல் வில்லு மற்றும் கோடாரி, கத்திகள் போன்ற ஆயுதங்களை வச்சு தான் ஆளுங்களை தாக்குறாங்க. அதனால் எனக்கு மிகவும் எளிமையாக இருந்துச்சு அவங்கள கொல்றது. அந்த நைட் ஃபோக் உடல் மீது வெள்ளை கலரில் நிறங்களில் பெயிண்ட் அடிஞ்சு இந்த வந்திருந்தாங்க. அங்கே இருக்கிற எல்லாத்தையும் நான் கொன்று முடிச்சுட்டு மொத்தமாக அந்த இடத்த நைட் ஃபோக்கிட்டேருந்து நான் மீட்டு எடுத்துட்டேன். ஆனால் இங்கே சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் அவங்க தாக்க வரலாம். ஏன்னா இந்த இடம் முழுக்க அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. நான் அந்த பெரியவரை பார்த்து சொல்ல அவங்க எல்லாம் செத்துட்டாங்க.
Well, well.
அவன் எனக்கு நன்றி சொல்லிவிட்டு நான் உனக்காக ஒன்று வச்சுருக்கேன்னு சொன்னான்.
Okay. I got something for you now.
என்னென்னு அவன்கிட்ட நான் போய் கேட்க, அவன் ஒரு வினோதமான ஏதோ ஒரு விலங்கோட கறி மாதிரி இருந்துச்சு, அதை எனக்கு கொடுத்தான்.
Give me a moment.
சரி, நானும் அதை வாங்கிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீ இந்த இடத்துல பாதுகாப்பாக இருப்பியான்னு அவன்கிட்ட கேட்க அவன் சொன்னான், நைட் ஃபோக்ஸ் திருப்பி இந்த இடத்துக்கு வரமாட்டாங்க, ஆனால் அவங்க முட்டாள் கிடையாது அப்படின்னு சொன்னான்.
Want it? Here you go, partner. Fine. Night folk won't come here anymore.
சரி, அவன் இந்த இடத்துல அப்படியே பொழைச்சி போய்க்கிட்டோம் அவன் நான் விட்டுட்டேன்.
They dumb.
அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வீடியோ லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம் கைஸ்.